பொழுது விடியும் போது ராஜாவின் தாண்டி திருமலை ராயன் பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது இந்த பக்கம் தானே சுந்தரேசன் ஊர் பெயர் சொன்னான் ஆ நிரவி காரை நிறுத்தி எதிரில் வந்த பைக்காரம் கேட்டான் நிரவின்னு இங்க ஒரு ஊர் அதோ ரைட்ல ரோடு போகுது பாருங்க அது வழிய போனா நிரவிதான் என்று சொல்லி பைக்காரர் வேகம் எடுக்க காரை வளப்பக்கமாக திருப்பினான் ராஜா வளைந்து நெளிந்து சென்ற சாலை வழியே காரை செலுத்தினான் பாதை முடியும் இடத்தில் சட்டென ஊர் தென்பட்டது பறந்து கிளை பரப்பிய ஆலமரத்தை சுற்றி கடைகள் தேநீர் கடை முடி திருத்தகம் பெட்டி கடை என மிக சிலரே நடமாடி கொண்டிருந்தனர் ஊர் இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை தேநீர் கடையில் தேநீர் வாங்கி வாசலில் இருந்த பழகியில் உட்கார்ந்தான் சூடாக தொண்டையில் இறங்கிய தேநீர் இதமாக கொஞ்சம் தெம்பாக இருந்தது வேற எதுனா வேணுமா சார் சூடா இட்லி இருக்கு பரோட்டா இருக்கு ரொம்ப தொலைவிலிருந்து வர்ற மாதிரி களைப்பா இருக்கீங்க டீ ஆற்றியபடி கடைக்காரர் கேட்டார் வேண்டாம் டீ போதும் என்று காசை கொடுத்து விட்டு கேட்டான் இங்க பஞ்சாபி கேச இயர்ந்து கடைக்காரர் டீ ஆற்றுவதை நிறுத்தி அவனை ஏறிட்டு பார்த்தார் ராஜாவின் சிவந்த நிறத்தையும் முகத்தையும் பார்த்தவர் ஓ நீங்க அவங்களா துஷ்டிக்கு வந்திருக்கீங்களா துஷ்டியா திடுக்கிட்டான் ராஜா நேத்து ராத்திரி காலமாயிட்டாரு அதுக்கு தானே வந்திருக்கீங்க பாவம் அவரு மகன் வரணும்னு காத்துட்டு இருக்காங்க மகன் வந்துதானே எல்லா காரியமும் நடக்கணும் பரபரத்தான் ராஜா அவர் வீடு எங்க இருக்கு அதோ தெற்கால சிவன் கோயில் இருக்குல்ல அத ஒட்டி ஒரு தெரு போகும் அதுல கடைசி வீடு பார்த்தாலே தெரியும் சாவு வீடாச்சே தெருவுல சன நிக்கும் வேகமாக காரை கிளப்பினான் ராஜா அந்த வீடுதான் பழைய வீடு திண்ணை காரை பெயர்ந்தது மேலே ஓடுகள் சரிந்து மூங்கில் குச்சிகள் நீட்டி கொண்டிருக்க இற்று போன தூண்களும் சுவரும் எந்த மலைக்கோ இடிந்து விழ காத்திருந்தன வாசப்படியிலும் திண்ணையிலும் இருப்பு கொள்ளாமல் தவித்தபடி ஏழு எட்டு பேர் சற்று தள்ளி டிவிஎஸ் வண்டியின் அருகில் பொறுமை இழந்து அடிக்கடி கழிக்கடிகாரத்தை பார்த்தபடி கடுகத்த முகத்துடன் சாஸ்திரிகள் காரில் வந்து இறங்கிய ராஜாவை ஏறிட்டு பார்த்தனர் நான் சுந்த சுந்தரேசன் நண்பன் என்று தயக்கத்துடன் கூற சுந்தரேசன் வரலையா என்று காரின் உள்ளே எட்டி பார்த்தனர் உள்ள போங்க எப்பதான் அவன் வரப்போறான் ராத்திரி போன உயிர் எத்தனை நேரம் போட்டு வச்சிருக்கிறது சலிப்பான குரல்களை கடந்து மெல்ல குனிந்து உள்ளே வந்தான் வீட்டின் உட்புறம் இன்னும் மோசமாக இருந்தது மேடும் பள்ளமுமான தரை ஓடுகள் உடைந்து கூரை ஆங்காங்கு பொத்தல் பொத்தலாக பல்லுரித்தது பஞ்சாபி கேசாயிரை தாழ்வாரத்தில் கிடத்தியிருந்தனர் ஒரு காலத்தில் உயரமும் பருமளமாக இருந்திருக்க வேண்டும் சுந்தரேசனும் உயரம்தானே அவர் இப்போது முகம் எல்லாம் உள்வாங்கிய கண்களும் ஒட்டி உலர்ந்த கிடந்தார் தலை மாட்டில் சுரண்டிருந்த அழுக்கு துணி மூட்டையே அசைத்தால் ஒரு பெண் மாமி சுந்தரேசனோட பிரண்டாம் வந்திருக்கார் பாருங்க மூட்டை அசைந்தது தலையை தூக்கி இடுங்கிய கண்களால் பார்த்தால் கல்யாணி அம்மாள் கணவரை போலவே சுருங்கிய மேனி பஞ்சாக பறந்த தலை யாரு தெரியலையே உணவளாக வந்தது குரல் நான் சுந்தரேசனோட நண்பன் நண்பன்னா கூட வேலை பாக்குறீங்களா ஒரு வினாடி யோசித்தவன் ஆமாமா என்றான் சுந்தரேசன் ஏன் வரல தந்தி கிடைச்சது இல்லையா கிடைச்சதானே நீ வந்திருக்க ஃபோன் செய்தா சுவிச் ஆஃப்னு வந்ததான் ஏன் இன்னும் அவன் வரல தொண்டைய சிறுமி கொண்டான் ராஜா அவன் இப்ப சென்னையிலயே இல்ல ஆபீஸ்ல வடக்க ரொம்ப உள்ள அடங்கிய ஊருக்கு அனுப்பி இருக்காங்க செய்தி சொல்ல முடியல மொபைல்ல பேச முடியல அதான் நான் வந்தேன் அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது எப்படி இத்தனை கோர்வையாக பேச முடிந்தது என்று சற்று மௌனித்தாள் கல்யாணி கொஞ்சம் என் கூட வரியா என்று கையூன்றி எழுந்தவள் கொள்ளை பக்கம் நகர்ந்தாள் அவளை பின்தொடர்ந்தான் ராஜா கொள்ளை செடிகள் நீரின்றி காய்ந்து கிடந்தன கால் வைக்க முடியாமல் இலை சருகல் கிணற்று சுவரில் சாய்ந்து கொண்டால் கல்யாணி அம்மாள் சுந்தரேசனோட பிரண்ட்ன்னு சொல்ற சுந்தரேசன் எங்களை பத்தியும் சொல்லிருப்பான் இங்க நிலைமை ரொம்ப மோசம் ஆயிட்டுதுப்பா வீட்டு பேர்ல கடன் வாங்கி அங்கே அடைக்க முடியாம விட்டது அடுத்த மாசம் காலி செய்ய சொல்லிட்டாங்க சுந்தரேசனுக்கும் அங்க சொற்ப சொற்பட்டி வைத்த கட்டி எங்களுக்கும் ஏதோ அனுப்புவான் பொறாமையுமா தான் பாவம் என்ன செய்வான் ஏற்கனவே அரை வயிறு தான் சாப்பிடுவோம் மாமாவுக்கு உடம்பு முடியாம போயிட்டு இப்ப ரெண்டு மாசமா பணம் அனுப்புறது இல்ல வேலை பாக்குற இடத்துல என்ன பிரச்சனையோ மாமாவோட சாவுக்கு நோய் மட்டும் காரணம் இல்லப்பா பசி பட்டினி நாங்க சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆறுது அளவும் தெம்பு விசும்பினால் கல்யாணி அம்மாள் நெஞ்சா வெடித்து விடும் போல இருந்தது ராஜாவுக்கு மெல்லிய விரல்களால் அவன் கையை பற்றி கொண்டாள் கல்யாணி நெருப்பு வைக்க கூட கையில ஒரு பைசா கிடையாதுப்பா கல்யாணி அம்மாவின் சுருங்கிய கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது சுரீர் என்றது ராஜாவுக்கு கவலைப்படாதீங்க அம்மா நான் இருக்க மாமாவுக்கு செய்ய வேண்டியத குறைவில்லாம செய்திடலாம் எத்தனை செலவானாலும் பரவாயில்ல இப்ப நடக்க வேண்டிய காரியம்தான் முக்கியம் சுந்தரேசனுக்காக காத்திருக்க வேண்டாம் ஆக வேண்டியதை பார்ப்போம் கல்யாணி அம்மாளை பறிவுடன் அனைத்தபடியே உள்ளே வந்தான் ராஜா பணம் செலவழிக்க ஆல்ரெடி என்று தெரிந்தவுடன் பரபரப்பு ஏற்பட்டது அங்கே அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாரோ பங்காளி கொல்லி போட முன்வர பஞ்சாபிக்கு ஐயர் சுடுகாடு நோக்கி பயணமானார் வீடு கழுவியதும் புறப்பட தயாரான சாஸ்திரிகளை பிடித்து திண்ணையில் உட்கார வைத்தான் மறுநாள் செய்ய வேண்டிய சடங்கு என்ன என்று கேட்டு அதற்கான பணத்தை கொடுத்தார்

முற்றத்து கூறட்டில் உட்கார்ந்திருந்தாள் என்னம்மா எல்லாம் குறைவில்லாம நடந்து முடிஞ்சது இல்ல என்று கேட்டபடி கல்யாணி அம்மாவின் பக்கத்தில் உட்கார்ந்தான் ராஜா கல்யாணி கண் கலங்கினாள் ஆதரவுடன் அவன் தோலை பற்றி கொண்டாள் நீ யாரோ எவரோ சுந்தரேசன் வேற கையிலையும் கையிலயும் இல்லையேன்னு தவிச்சிட்டு இருந்தப்போ கடவுள் மாதிரி வந்த எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்ச ஒரு தண்ணீர் கூட இங்க குடிக்கல சுந்தரேசன் வந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பானான்னு தெரியல நல்லா இருப்படா குழந்தை பகவான் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க சற்று நெகிழ்ந்தான் ராஜா நானும் உங்க பிள்ளைதாமா அவன் இடத்துல இருந்து செய்ய எனக்கு உரிமை இல்லையா அது இருக்கட்டும் மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க என் கூட சென்னைக்கு வந்துடுறீங்களா ஆமாப்பா நான் கூட அதான் நினைச்சேன் இனிமே இங்க என்ன இருக்கு எனக்கு சுந்தரேசன் திரும்பி வர வரைக்கும் உங்க வீட்லயே ஒரு ஓரமா ஒண்டிக்கிறேனே என் வீட்லயா நெலிந்தான் ராஜா கொஞ்ச நாள் தானேப்பா அப்புறம் எனக்காக ஒரு அப்புறம் பாத்து கொடு உனக்கு சுமையா இருக்க மாட்டேன்பா அப்பளம் போடுவேன் சென்னையில இது மாதிரி செஞ்சு நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க முடிஞ்ச அளவு செஞ்சு உனக்கு உதவியா இருப்பேன் உங்க பிள்ளை நான் இருக்கும்போது நீங்க ஏமா கஷ்டப்படணும் அங்கே ஒரு டீசென்டான ஹோம்ல உங்களை சேர்க்க ஏற்பாடு செஞ்சுட்டேன் ஹோம்னா ஆசிரமமா நீங்க நினைக்கிற மாதிரி அநாத ஆசிரமம் இல்லமா வசதியானவங்க கூட வீட்டுல பாத்துக்க முடியாம பெரியவங்கள அங்கதான் சேர்ப்பாங்க மாசா மாசம் பணம் கட்டிடுவேன் உங்களுக்காக தனி ரூம் ஃபோன் அட்டை அட்டாச்சு பாத்ரூம் டிவின்னு எல்லா வசதியும் இருக்கும் சுட சுட சாப்பாடு வேலா வேலைக்கு உங்க ரூம் தேடி வரும் அங்கேயே கோவில் பிரார்த்தனை ஹால் பஜனை அப்படின்னு பொழுதும் நல்லா போகும் வார வாரம் மெடிக்கல் செக்கப்பும் உண்டு அப்புறம் மாமாவோட அஸ்திய காசில கங்கையில கரைக்கவும் ஏற்பாடு செய்துட்டேன் ஹோம்லயே உங்களை பத்திரமா காசி கழிச்சுட்டு போய் வருவாங்க இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமே உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம் அது ஏன் பொறுப்பு ரொம்ப நல்ல மனசுப்பா உனக்கு இதுக்கெல்லாம் பதிலுக்கு என்னால என்ன செய்ய முடியும் சுந்தரேசன் வந்ததும் உன்னை பத்தி சொல்லணும் எப்ப வருவான் ரெண்டு மூணு மாசம் ஆயிடுமா அது சொல்ல முடியாது மேலையும் ஆகலாம் சட்டன எழுந்து வெளியே வந்தான் ராஜா அந்த இல்லம் கல்யாணி அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்து போய்விட்டது எல்லா வசதிகளுடன் காசிக்கு போய் வர குருப்பான பயணத்துக்கு ஏற்பாடு செய்திருந்திருக்குப்பா எனக்காக ரொம்ப மெனக்கடுற என்னால பதிலுக்கு மனசார வாழ்த்தத்தான் தான் முடியும் நல்லா இருப்பா கண்ணா உங்க அப்பா அம்மா ரொம்ப கொடுத்து வச்சவங்க இப்படி ஒரு பிள்ளை பத்திருக்காங்களே எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்பாடா ராஜாவின் தலை தொட்டு வாழ்த்தினார் அவசரமாக கண்ணீரை தொழைத்துக் கொண்டான் ராஜா சரிமா நான் போய் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு வரேன் என்று கிளம்பினான் மேலாளர் பெரிய லெட்ஜர் புத்தகத்தை பிரித்து வைத்தார் சொல்லுங்க கல்யாணி அம்மா வயது எழுபது கணவர் பஞ்சாபு இப்ப உயிரோட இல்ல ஒரே மகன் சுந்தரேசன் அவளும் இறந்துட்டான் அப்ப நீங்க யாரு உறவினரா நண்பரா ரெண்டும் இல்ல பார்க்க போனா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு முன் அவங்களை யார் எவர்னே எனக்கு தெரியாது மேலாளர் நிமிர்ந்தார் சொல்றார் அப்ப எதுக்கு அவங்களுக்காக முழு பொறுப்பையும் ஏத்துட்டீங்க கடன் சார் நன்றி கடன் புரியலையே சொல்றேன் சார் பதினஞ்சு நாட்களுக்கு முன் சென்னையில நானும் என் மனைவியும் என் அம்மாவோட கடைத்தருவுக்கு வந்தோம் கார் கதவு திறந்து என் அம்மா ரெண்டடி தான் வச்சிருப்பாங்க அப்ப அவங்கள நோக்கி ஒரு பைக் சீறிட்டு வந்தது நான் பதறி போய் உறைஞ்சு நின்னுட்டேன் அப்போ அந்த வழியா போன ஒரு இளைஞன் மின்னல் மாதிரி பாய்ந்து என் அம்மாவை பின்னால தள்ளி விட்டான் பைக் வேகமா கடந்து போயிட்டது எல்லாம் சில நொடியில நடந்தது அம்மா உணரவே எனக்கு சில நொடிகள் ஆயிட்டது நானும் என் மனைவியும் கீழே அம்மாவை எழுப்பி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒண்ணுமில்லன்னு தெரிஞ்சதும் தான் அந்த இளைஞனை பத்தின நினைவே வந்தது அவனை போய் பாருடான்னு என் அம்மா பதறினாங்க என் அம்மாவை தள்ளி விட்டு காப்பாத்துன அந்த இளைஞன் தடுமாறி ரோட்ல விழுந்து மயங்கி கிடந்தான் ரோட்ல இருந்த கூறான கல் பின் கையில புத்தினதுல ரத்தம் ஏராளமா வெளியேறி இருந்தது அப்படியே அவனை தூக்கி கார்ல போட்டு நர்சிங் ஹோம்ல சேர்த்தோம் மனைவி வீட்டுக்கு அனுப்பி விட்டு அம்மாவோட அவன் நினைவு திரும்பறதுக்காக காத்திருந்தோம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு கண் வெளிச்சான் மெதுவா திக்கி திக்கி அவனை பத்தி சொன்னான் அவன் பேர் சுந்தரேசன் அப்பா பஞ்சாப கேச ஐயர் அம்மா கல்யாணி அம்மா ரெண்டு பேரும் காரைக்கால் பக்கத்துல நிறவியில இருக்காங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் சுந்தரேசனுக்கும் இங்கே சுமாரான வேலைதான் அதுவும் இப்ப வேலை போயிட்டுது வேற வேலை தேடிட்டு இருக்கான் நான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன் நல்லபடியா பொழைச்சு எழுந்துரு அப்புறம் நானே உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன் இருக்க அந்த நன்றிக்காக உனக்கு எந்த உதவி வேணாலும் செய்ய காத்திருக்கேன் அப்படின்னு சொன்ன அவன் கண் கலங்க என்னை பார்த்து கும்பிட்டான் டாக்டர் கிட்ட அவனை நல்லா கவனிக்கும்படி சொல்லி மருத்துவ செலவுக்கு பணத்தை கட்டிட்டு வீட்டுக்கு வந்தேன் இரவு பத்து மணிக்கு போன் வந்தது தலையை குத்தின கல் ஆழமாக குத்துனதுனால மூளை பாதிச்சு அவன் இறந்து போயிட்டு சொன்னாங்க பதறி போயிட்டான் என்ன காப்பாத்த போய் அவன் உயிர் விட்டுட்டானேன்னு அம்மா புலம்பினாங்க உடனே என்ன அவங்க அவங்க ஊருக்கு போய் அப்பா அம்மாவை கையோட கூட்டி வந்து செய்ய விட்டுட்டானே சடங்குகளை விரட்டினாங்க நானும் ராத்திரியே கார்ல கிளம்பி பொழுது விடிய அவங்க ஊருக்கு வந்தேன் அங்க போய் பார்த்தா பிள்ளை இறந்த அதே நேரத்துல அப்பாவும் இறந்து கிடந்தார் அங்க இருந்த வறுமை சூழ்நிலை என் மனச ரொம்ப பாதிச்சிடுச்சு அதனாலேயே சுந்தரேசன் இறந்தத அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலே அவன் அப்பாவுக்கு செய்ய வேண்டியத நானே செலவழிச்சு செய்ய சொன்னேன் அவன் வேலை விஷயமா வடநாடு போயிருக்கிறதா பொய் சொல்லி அவங்க அம்மாவையும் கையோட கூட்டி வந்து உங்க ஹோம்ல சேர்த்துட்டேன் என்று கூறி முடித்தான் மேலால சிலையாக உறைந்திருந்தாள் ஐயோ பிள்ளை செத்தது அவங்களுக்கு தெரியாதா தெரியாது சார் அங்க நிறவிக்கு போய் நிலைமைய பார்த்ததும் என் அம்மாவுக்கும் மனைவிக்கும் போன் செய்து விவரத்தை சொல்லி சுந்தரேசனுக்கு அவங்க முறைப்படி இறுதிக்கடன் செய்ய ஏற்பாடு செய்ய சொல்லிட்டேன் அந்த அம்மாவுக்கு பிள்ளை

ராஜா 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 எழுத மேலாளர் என்ன சார் சார் உங்க பேர் முகமது எழுதுறீங்க நீங்க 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 முஸ்லீமா ஆமா முஸ்லீம் அவங்க பிராமின் எப்படி அவங்கள அம்மா தடுத்தான் அன்னைக்கு புயல் மாதிரி வந்து என் அம்மாவை காப்பாத்தினானே சுந்தரேசன் அப்போ அவன் எங்க அம்மா என்ன மதம் என்ன ஜாதின்னு பாத்துட்டா ஓடி வந்து காப்பாத்தினா ஒரு அம்மாவை காப்பாத்தனுங்குற வெறி மட்டும் தானே அவனை ஓடி வர வச்சது நர்சிங் ஹோம்ல கண் வலிச்சதும் அவன் கேட்ட முதல் கேள்வியே அம்மா நல்லா இருக்காங்களா அவங்களுக்கு அடி ஒண்ணும் சார் பார்க்கணும் உலகத்திலேயே அம்மாங்கிற சொல்லுக்கு ஜாதி மதம் இனம் எதுவும் கிடையாது சார் அதுக்கு ஒரே அர்த்தம் அன்புதான் எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுத்த அவளுக்கு நான் செய்ய வேண்டிய காணிக்க கடைசி வர அவனோட அம்மாவை பாதுகாக்கிறது தான் சார் வரேன் சார் எங்க அம்மாவை நல்லா பாத்துக்குங்க சிரித்தபடி வெளியேறினான் ராஜா கை கூப்பிட்டபடி இருந்து விடை கொடுத்தார் மேலும் இந்த வீடியோ வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு அதையும் பாருங்க நல்லா இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி